இந்தியாவிற்கு மிக முக்கியமான பிரச்சினையாக இருப்பது வேலைவாய்ப்பின்மை என்றும், வேலைவாய்ப்பு இல்லாத இந்தியாவை மோடி உருவாக்கிவிட்டார் என்றும் விருதுநகர் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் விமர்சித்துள்ளார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் போட்டியிடுகிறார். இந்நிலையில் திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களிடம் பேசிய வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், இந்தியாவிற்கு மிக முக்கியமான பிரச்சினையாக இருப்பது வேலைவாய்ப்பு என்றும், வேலைவாய்ப்பு இல்லாத இந்தியாவை மோடி உருவாக்கிவிட்டார் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் மத்திய அரசின் நிர்வாகங்களில் 30 லட்சம் பணியிடங்கள் காலியாக உள்ளன என்றும், ராகுல்காந்தி பிரதமரானால் புதிதாக 30 லட்சம் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவித்தார்.
மிக முக்கியமானது இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு. இந்தியாவில் மிக முக்கியமாக இருக்கின்ற இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு பிரச்சனை என்பது 62 100 பேர் 100 இளைஞர் படிச்சுட்டு வெளியில வந்தாங்கன்னா 62 பேர்கிட்ட வேலை இல்லை. 62 பேர்கிட்ட வேலை இல்லை. வேலை இல்லாத இந்தியா, இவ்வளவு அதிகமான இளைஞர்கள் வேலை இல்லாம எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. இந்தியாவுடைய ILO report சொல்லுது 62 இளைஞர் பெர்சன்டேஜ் இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி. கடைசியா வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அதற்காக 30 லட்சம் அரசு வேலை, மத்திய அரசுடைய வேலையை ஓராண்டுக்குள் நிரப்புவோம் என்று காங்கிரஸ் கட்சி உறுதியளிக்கிறது. காங்கிரஸ் கட்சியுடைய அரசு தேர்தல் அறிக்கை, ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் 30 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள், இருக்கிற வேலை வாய்ப்பை கேலண்டர் போட்டு கொடுத்திருக்கோம். டேட்டு படி எந்த தேதிகள்ல எந்த வேலையை கொடுப்போங்கிறத கேலண்டர் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் சொல்லி ஒரு கேலண்டர் போட்டு கொடுத்திருக்கு காங்கிரஸ் கட்சி. 30 லட்சம் வேலைகளும் மத்திய அரசு வேலையும் நிரப்பப்படும்.